பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை Rasi Palan. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சவால்களும் சாதகமான நிகழ்வுகளும் கலந்த நாள். உங்கள் ஆர்வத்தை தொடர்ந்து செயல்படுங்கள், அவற்றின் மூலம் வெற்றி கிட்டும். பண, தொழில், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உள்ளது. சில இடங்களில் சிரமங்கள் இருக்கலாம், ஆனால் அவை உங்களுக்கு நம்பிக்கையை வழங்கும். வேலை மற்றும் தொழில். இன்று தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய திட்டங்கள் மற்றும் பொறுப்புகள் உங்களுக்கு வெற்றி அளிக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் கூட்டாளர்கள் கிடைக்கும். திறமையான அணுகல் உங்கள் வேலைகளை எளிதாக்கும். அரசு வேலை செய்யும் ராசிக்காரர்களுக்கு நிறுவனங்களில் மற்றும் தொழில்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடமைகளை விரைவில் முடித்து மேலதிக நேரத்தை தனிப்பட்ட முயற்சிகளுக்கு ஒதுக்குங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளுக்கு முன் தகவல் பரிசோதனை முக்கியம். பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் சிறிது எச்சரிக்கை தேவை. நிதிநிலை கலந்த பலன்களுடன் இருக்கும், ஆனால் அதை சரியாக கட்டுப்படுத்த வேண்டும். கடன் மற்றும் பற்று தொடர்பாக புதிய திட்டங்களை பின்பற்றினால் சிறந்த முடிவுகளை பெற முடியும். முதலீடுகள் மற்றும் பண பரிமாற்றங்களில் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் அதனை முழுமையாக ஆராய்ந்து செயல்படுங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக, அறிவுடனும் நிம்மதியாக உறவுகளை சரியாக சமாளிக்கவும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல உறவுகள் வலுப்படும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வர வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறிய சொல் பிழைகள் மற்றும் மன அழுத்தங்கள் ஏற்படும், ஆனால் அவற்றை சமாளித்து பிரச்சனைகளை தீர்க்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்கள் இருக்கலாம். காதலர்கள் இடையே சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் நேர்மை மற்றும் விரிவான உரையாடல் மூலம் உறவுகள் வலுப்படும். திருமணத்திற்கான புதிய வழிகள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு வழிபாடு, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி.